2 கிலோமீட்டர் சாலையில் நடந்து சென்று கொண்டு தான் என்பதை நம்ம பார்க்குறோம். அப்போ விஜய் மட்டும் பஸ்ஸிலே உட்காந்துக்கணும், கையை கூட காட்டக்கூடாதுன்னு போடுறது இது ஒரு அடாவடியான நடவடிக்கையாக தெரியவில்லையா? அதனால் தமிழ்நாட்டில் ஜனநாயகம் இல்லை, எதிர்க்கட்சிகளை ஒடுக்கலாம் என்ற எண்ணத்தில் திமுக இருக்கிறது. எதற்காக இன்று எழுதக்கூடிய மடலில் வெறும் கூட்டம், கூக்குரலிடும் கூட்டம், கூப்பாடு போடும் கூட்டம் என்று எதற்காக சொல்ல வேண்டும்? கூப்பாடு போடும் கூட்டம், வெறும் ரசிகர் கூட்டம் என்ற தொனியில் வேறு எந்த கட்சியும் அவர் விமர்சனம் செய்வதாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. அது தவெகவை தான் குறிப்பிடுகிறது என்று தான் எடுத்துக்கொள்ள முடியும். வெளியில் ஆளுங்கட்சி அப்படித்தான், நாங்கள் யாரை பார்த்தும் பயப்படவில்லை என்று பேசுவது இயல்பு தான். நம்மளால் அதை புரிந்து கொள்ள முடிகிறது. முதல்வர் அவர்கள் கூட இன்று திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு எஃகு கோட்டை என்று குறிப்பிட்டிருக்கிறார். எல்லா கட்சிகளும் விஜயை புறந்தள்ள முடியாதுன்றது தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏங்க ஒரு மோசமான ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். நான் இரண்டு கட்சிகளுக்கும் மாற்று என்று ஒரு புதிய சக்தியாக அவர் வருகிறார். அவருக்கு கூடும் கூட்டம் ஆட்சி மாற்றம் நிகழ்ந்து விடுமோ என்ற அச்சத்தை ஏற்படுத்துகிறது. அப்படி இருக்கும்போது அஞ்சாமல் எப்படி ஒரு கட்சி இருக்க முடியும்? இன்னொன்று, ஒரு தேர்தலை சந்திக்கக்கூடிய ஒரு கட்சி அஞ்சித்தான் ஆக வேண்டும். அஞ்சாமல் எல்லாம் எந்த கட்சியும் இருக்க முடியாது. அதுவும் இவ்வளோ பெரிய கூட்டம் கூடும்போது எப்படி அஞ்சாமல் இருக்க முடியும்?